வணக்கங்க. இன்றைக்கி நம்ம தோட்டத்தில் பூ மாத்திரம்தான் இருக்குது. எல்லா செடியிலையும் பூத்துருக்காங்க. இருக்கிற பூவெல்லாம் அறுவடை பண்ணிக்கலாம். நிறையா இல்லை, ஏதோ எல்லா செடியிலையும் ஒவ்வொரு பூ ரெண்டு ரெண்டு பூ இருக்குது. அறுவடை பண்ணிக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிச்சின்னா லைக் பண்ணுங்கள். சேனல் பிடிச்சிச்சின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நிறைய பேர் டவுட்டும் கேட்டுட்டு தான் இருக்கீங்க. முடிஞ்ச அளவுக்கு நானும் சொல்கிறேன். என்னென்னா, நேற்று கூட சப்ஸ்கிரைபர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க, இந்த காய்கறி கம்போஸ்ட் போட்டது வந்து எங்களுக்கு கம்போஸ்டிங்கே வரல அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. அதுக்கும் ஒரு விளக்கம் கொடுத்துர்லாம். இது எல்லாமே நானே பதியம் போட்டு வச்ச செடி. இது மூணுமே பழைய செடியிலிருந்து பாருங்கள், இதெல்லாம் பழைய செடி. மாடியுமே கூட்டணும், ஃபுல்லாக குப்பை ரொம்பிருச்சு. இது எல்லாமே இப்போ கட் பண்ணி விட்டதுக்கப்புறம் வேப்பம் புண்ணாக்கு, கடலை புண்ணாக்கு கொடுத்தேன். அப்புறம் காய்கறி கம்போஸ்ட் கொடுத்து ஒரு 10 நாளைக்கு பக்கமாக இருக்குங்க. சருகு எல்லாமே பாருங்கள், நான் வெயில் தாங்க மாட்டேங்குது செடிங்கன்ட்டு மேலே இந்த கூட்டுற சருகெல்லாம் போட்டு மூடாக்கு போட்டிருக்கேன். நல்லா வெயிலுக்கு கொஞ்சம் தாங்கும். டெய்லியும் காலையில் காலையில் தண்ணி கொடுக்கணும். சரி, வீடியோ எடுத்து முடிச்சுட்டு தண்ணி கொடுக்கலான்ட்டு. ஏன்னா வெயிலும் ரொம்ப ஏறிட்டுருக்கு. வெயில் ஏறக்குள்ளே சரி வீடியோ எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ எடுத்துகிட்ருக்கேன். அதுக்கப்புறம் வீடியோ எடுத்து முடிச்சுட்டு தண்ணி கொடுப்பேங்க. பாருங்கள், இதுலேயுமே நிறையா புது தளிர்கள். இந்த சந்தன கலர் ரோஸில் உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். தெரியுதுங்களா? உள்ளேருந்து பாருங்கள், புது தளிர்கள் நிறைய வந்துட்டுருக்கு. இங்கேயுமே நல்லா புது தளிர்கள் நிறைய பிடிச்சிட்ருக்கு. நம்ம காய்கறி கம்போஸ்ட்டுமும் வேப்பம் புண்ணாக்கு, கடலை புண்ணாக்கு கொடுத்ததுக்கப்புறம் இந்த தளிர்கள் எல்லாம் வந்துட்டுருக்கு. முல்லைப்பூ செடி கட் பண்ணி விடல, இருந்தாலும் பூ ஒவ்வொன்று வந்துட்டு தான் இருக்குது. இன்றைக்கி பூஜைக்குமே பூ தேவைப்படுது. சரி அறுவடை பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு காய்கறி கம்போஸ்ட்டை பற்றி பேசிகிட்டு இருந்தேன். இப்போ அதை பற்றி பேசலாம். நான் வந்து எப்போவுமே காய்கறி கம்போஸ்ட்டு ஒரு டப்பா நிறைய நிரப்பி வச்சுருவேன். கீழே மூடி போட்ட மாதிரி ஒரு டப்பா வச்சு அதில் கொட்டிகிட்டே இருப்பேன் சேர சேர. அதுலேயே மிச்சமாகிற மோர் தயிர் இருந்தாலும் ஊற்றிக்கிட்டே இருப்பேன். அப்புறம் ஒரு ஒரு டப்பா ரம்பிருச்சுன்னா ஓரளவுக்கு உள்ளேயே மக்கியிருக்கும். மாதக்கணக்கில் கொண்டாந்து மண்ணில் கலக்கி விட்டு தண்ணி தெளிச்சு விட்டு அமுக்கி விட்டு வச்சிட்டோம்னா சீக்கிரம் மக்கிரும். அந்த மாதிரி தான் நான் ரெடி பண்ணிகிட்ருக்கேன். கம்போஸ்டிங் போட்டு ஒரு 40-50 நாள் ஆகணும். அதுக்கப்புறம் தான் நல்லா ரெடியாகும். மெயின் ஈரப்பதம் நிறைய இருக்கணும். புளிச்ச மோர் தயிரெல்லாம் தெளிச்சு விட்டு தண்ணி தெளிச்சு விட்டு அமுக்கி வச்சுருங்க. இடையில இடையில காஞ்ச மாதிரி இருந்துச்சுன்னா தண்ணி தெளிச்சிட்டே இருங்க. கம்போஸ்டிங் ரெடி ஆயிரும்.
கம்போஸ்டிங் வந்து ஈஸி தான், டக்குன்னு ரெடி ஆயிரும் ஒரு 40-50 நாளைக்குள்ளே. ஆனால் உங்களுக்கு ரெடி ஆகலைன்னு சொன்னதுனால இப்படி விளக்கமாகவே சொல்லிகிட்ருக்கேன். அதையுமே காட்டுறேன் நான். சங்குப்பூ செடி பாருங்கள், நல்லா வருது. இந்த செடி ஒரு மாதிரியாக ஆயிடுச்சு, என்னன்னே தெரில. வெயில் ஜாஸ்தி ஆயிடுச்சுல்ல, அது மாற்றி வச்சேன். அதுலேயே இருந்திருந்தால் கூட நல்லா வந்திருக்கும். இங்கே ஒன்று கீழே விழுகுது பாருங்கள் பூ. அப்புறம் டேபிள் ரோஸ் நிறைய இருக்குது. நிறைய பேர் இங்கிலீஷில் கமெண்ட் பண்ணுறீங்க. எனக்கு இங்கிலீஷ் நிறைய தெரியாது, தமிழில் கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே இங்கிலீஷில் கமெண்ட் பண்ணாலும் நான் எங்கள் பசங்கிட்ட கொடுத்து படிச்சுட்டு அதுக்கப்புறம்தான் அதுக்கு பதில் சொல்லுவேன். இந்த கம்போஸ்ட் பற்றி கேட்டவங்களும் இங்கிலீஷில் தான் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. அதுவுமே பசங்கிட்ட கேட்டுட்டு தான் பதில் சொல்லியிருக்கேன். இப்போ ஒரு புழு ஒன்று இருக்குது, காட்டுறேன் இருங்க. நம்ம தோட்டத்தில் இந்த மாதிரி புழு தொல்லையும் ஜாஸ்தியாக தான் இருக்குது. பூச்சி, புழு, கம்பிளி புழு, இந்த மாதிரி பச்சை கலர் எங்கேயோ போயிருச்சே, இங்கே இருக்குது பாருங்க. இந்த மாதிரி பச்சை கலர் புழு நிறையாவே இருக்குங்க, அடிக்கடி வருது. நான் கொல்லலை பாருங்கள், தூக்கி தான் வீசுகிறேன். அப்புறம் அதுலேயே பாருங்கள், இது ஒரு கலராக இருக்குது. இதுவும் தான் சாப்பிட்டு சாப்பிட்டு கடைசியில் பச்சை கலராக மாறுதோ என்னன்னு தெரில. இதையுமே வீசலை, அதை கட் பண்ணல, அதையே கொல்லலை பாருங்கள். அப்படியே தூக்கி வீசிட்டேன், அதை எங்கேயோ போய் பொழைச்சிட்டோம். இது மினி ஆரஞ்சு பூக்கள் இருக்குது. இந்த பழைய செடிங்க, இதெல்லாம் 2, 3, 4 வருஷத்து செடி. காஷ்மீர் ரோஸ், டேபிள் ரோஸுமே ஒரு 6-7 கலர் இருக்குங்க நம்ம தோட்டத்தில். இது அத்தியும் ஸ்வீட் லெமனு, மினி ஆரஞ்சு, அப்புறம் கொய்யாக்காய் எல்லாமே எனக்கு கிடச்சிட்டே தான் இருக்காங்க. நானும் இந்த மாதிரி தான் பாருங்கள், கிடைக்கிற சருகு, குப்பை எது கிடைச்சாலும் பூ, சாமிக்கு போடுற பூ, இந்த மாதிரி எது கிடைச்சாலும் கொண்டாந்து மூடாக்கு போட்டுருவேன். அப்புறம் அப்படியே காஞ்சி போயிருக்கும். அது மேலே தண்ணி ஊற்றிட்டே இருந்தோம்னா ஓரளவுக்கு அப்படியே மக்கிகிட்ருக்கும். பாருங்கள், வாழைப்பழம் கூட இருக்குது காஞ்சி போனது. அந்த மாதிரி மக்கிட்டே இருக்கும். அப்புறம் ஒரு நாளைக்கு நல்லா மண் கிளறி விட்டுட்டோம்னா உள்ளே மண்ணுக்குள்ளே போய் நல்லா இன்னும் மக்கி செடிங்களுக்கு எருவாயிரும். அப்புறம் கம்போஸ்டிங்குமே நான் போட்டுட்ருக்கேன். முள் கத்திரி இதெல்லாம் வச்சு வருஷத்துக்கு மேலேயே இருக்கும், நல்லா வந்துட்டுருக்கு. ஆனால் கொஞ்சம் அந்த பேன் மாதிரி இருக்குங்க.
இந்த ட்ராகனு நல்லா போயிட்டுருக்கு. இது வந்து ரோஸ் கலரு, அந்த பக்கம் இருக்கிறது வெள்ளை கலரு. இது புதுசாக வச்சது, ஏற்கனவே வச்சதும் இருக்குது. முள்ளு கத்திரி எங்கள் தெரிஞ்சவங்கிட்ட ஒரு 2 பதியம் வாங்கிட்டு வந்து நட்டேன். அதுவுமே பாருங்கள் பூ எடுத்துகிட்ருக்கு. சந்துக்குள்ளே வச்சுருக்கேங்க. இதெல்லாம் செவ்வந்தி, பழைய செவ்வந்தி. இதுவுமே போன வருஷத்து செவ்வந்தி தான். பூத்து முடிஞ்சுமே கொஞ்சம் கொஞ்சம் பூ வந்துகிட்ருக்கு. சாமிக்கு ஒவ்வொரு பூ வந்துட்டு தான் இருக்குது. அறுவடை பண்ணிக்கிட்டேன். இங்கே பார்த்தீங்கன்னா இப்போ கம்போஸ்டிங் போட்டு ஒரு வாரத்துக்கு பக்கம் ஆச்சு. ஏற்கனவே நான் வேஸ்ட்டாக போகிறது எல்லாமே கொண்டு வந்து இந்த மாதிரி ஒரு இதில் போட்டு ஓப்பனாக தான் வச்சுருக்கேன். முதல்லலாம் டப்பா மூடி போட்டு வச்சுருந்தேன், இப்போல்லாம் அப்படியே தான் வச்சுருக்கேங்க. இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், தண்ணி தெளிச்சு விட்ருக்கேன். இங்கே பாருங்கள், மக்கிட்டுருக்காங்க. பூசரம் பிடிச்ச மாதிரி பாருங்கள், ரெடி ஆகிட்டுருக்கு. பழங்க எல்லாமே இருக்குது. வெங்காய சருகு, காய்கறி, எல்லா காய்கறி வேஸ்ட்டு எல்லாமே இருக்குது, பிளாஸ்டிக் தவிர. பார்த்தீங்கன்னா பாருங்கள், நல்லா மக்கிட்டுருக்காங்களா. இப்போ இது நல்லா மறுபடியும் கூட இன்னொருக்கா நல்லா தண்ணி தெளிச்சு விட்றணும். நல்லா தண்ணி கீழே இறங்குற வரைக்கும் ஊற்றுவேன். இப்போ நல்லா மக்கி ஒரு 40-50 நாளைக்குள்ளே ரெடி ஆயிரும். கொஞ்சம் மக்காத மாதிரி இருந்துச்சுன்னா கூட பிரச்சனை இல்லை, அதையவே அப்படியே எடுத்து கொடுங்க எல்லா செடிங்களுக்கும், நல்லா தான் வரும். இந்த மாதிரி தாங்க நான் போட்டுட்ருக்கேன். பார்த்தீங்கன்னா தெரியும். இப்போ இது மேலேயே புளிச்ச மோர் கொண்டு வந்து நல்லா ஊற்றி விட்டோம்னா இன்னும் நல்லா மக்கிரும். பார்த்தீங்களா, இவ்வளோ கம்போஸ்டிங் ரெடி பண்ணியிருக்கேன். இது நிறையா தொட்டிக்கு போடலாம். எவ்வளோ இருக்குது தெரியுங்களா? ஒரு 7-8 பேசனே இருக்கும். இந்த காய்கறி கம்போஸ்ட் ரெடி ஆச்சுன்னா ஒரு 5 பேசன் ஆகும். இப்போ என்னன்னாக்கா இந்த காய்கறியெல்லாம் அவ்வளோக்கா இல்லை. நம்ம பூச்செடிங்க தான் நிறைய முக்கியத்துவம் கொடுத்து வச்சுருக்கோம். நம்ம சிவனுக்காக பூஜைக்கு பூ தேவைப்படுதுன்ட்டு அடுக்கு மல்லி கட் பண்ணி விட்டு பாருங்கள், நான் சொன்ன இரவெல்லாம் கொடுத்துருக்கேன். நல்லா வந்துட்டுருக்கு பாருங்கள், செம்மையாக தளிர் எடுத்துருக்கு. இப்போ இந்த இருவாச்சி மல்லியும் அதே மாதிரி கட் பண்ணி விட்டுருந்தா நல்லாவே தளிர் எடுத்து நிறைய மொட்டுக்கள் வச்சுருக்கோம். நான் ஒரு ஒரு மொட்டுக்கள் இருக்குது பூத்து முடியட்டும்னு சொல்லி விட்டுட்டேன். அதுவும் ஓரளவுக்கு பூத்து முடிஞ்சிருச்சு. ஒன்று ஒன்று ரெண்டு மொட்டுக்கள் இருக்குது.
அதெல்லாம் பூத்து முடிஞ்சதுக்கு அப்புறமேட்டுக்கு நல்லா கட் பண்ணி விட்டு அந்த இலையெல்லாம் உருவி விட்டுறலாம். நல்லா தளிர் எடுத்து வரும். எப்படியும் மல்லி முல்லை எல்லாம் சீசன் முடியறதுக்கு ஒரு 4-3 மாதம் ஆகும். அப்போ அதுக்குள்ளே இன்னொருக்கா பூ அறுவடை பண்ணலாம் பூத்துச்சுன்னா. பன்னீர் ரோஸ் இன்றைக்கி பாரிஜாதத்தில் ஒரு 3 பூ இருக்குங்க. இது எடுத்துகிட்டு போய் அப்படியே சாமிக்கு வச்சு பூசை பண்ணலாம். சிவனுக்கு பிடிச்ச மலர் பாரிஜாதம். அங்கே ஒரு மொட்டு இருக்குது பாருங்கள், அதுவும் சாயங்காலம் பூத்துரும். ரெட்டு கலர். இன்னும் இந்த டேபிள் ரோஸில் பாருங்கள், ரோஸு டபுள் கலர் செம்மையாக இருக்குங்க. இதுவே சேஞ்சிங் ஆகுது கலர், சூப்பர் இல்லை? அவ்வளோதான். இன்றைக்கி எனக்கு தேவையான பூஜைக்கு பூ கிடச்சிருச்சுங்க. என்னோடய வீடியோஸ் பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய வீடியோஸ் பார்க்குற எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. Happy gardening friends, bye.